ஏம்மா ஏம்மா, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலியா டான்ஸ் ஆடி வீடியோ போடுவோம் மாமா. நீ தான் என்ன டான்ஸ் கிளாஸ்லயும் கொண்டு சேர்க்க மாட்ட. நான் இதுலயாவது டான்ஸ் ஆடி வைரல் ஆவம்மா. எனக்கு ஆசையா இருக்கு. ஏம்மா எதுக்குமே நீ என்ன விட மாட்டேங்க? இடி நம்ம குடும்பத்துக்கெல்லாம் இது செட் ஆகாது பாத்துக்க. உங்க அப்பாய்க்கு உங்க அண்ணனுக்கும் தெரிஞ்சு உன் காலு முட்டை உடச்சு அடுப்புக்குள்ள வச்சிருவாங்க பாத்துக்க. பேசாம இந்த இடத்துல இருந்து ஓடி போயிருட்டி. ஏட்டி அக்கா, நீ ஒன்றும் வருத்தப்படாத டி. நம்ம ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடி போடலாம் டி. இந்த அம்மைக்கு ஒண்ணுமே தெரியாது பாத்துக்க. சரி எனக்கு கூமுட்டாமா. வாட்டி அக்கா, நம்ம ரூமுக்குள்ள போலாம். பையனையும் இவியலையும் இன்னும் காணல. என்னாச்சோ ஏதாச்சோ. அங்கிருந்து இவ்வளவு நேரமா இருந்து கதை விட்டுட்டு இருக்காவ. வீட்டுக்கு வந்தவன் அந்த சாப்பாடை கொடுத்துட்டு போய் படுக்கலாமா இருந்து. ஹோ, எனக்கு களி இல்லம்மா.
ஏ ராசாத்தி, ஏ ராசாத்தி, ஏட்டி நீ உறங்கிட்டியா என்ன?
எங்க நான் உறங்கலைங்க, நான் முழிச்சுதான் இருக்கேன். வாங்க உள்ள.
ஏட்டி பிள்ளைகள் ரெண்டு வரையும் காணல, எங்கட்டி போனாவ?
இவ்வளவு நேரம் இதுல தான் இருந்தவ, இப்பதான் ரூமுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு போனாவ. ஆமா, அங்க எல்லாரும் நல்லா இருக்காவளா?
ஆமாட்டி, எல்லாரும் அங்க நல்லா தான் இருக்காவ. ஆமா, உங்க அண்ணன் பையனுக்கு கல்யாணமாமே, உனக்கு ஏதாவது தகவல் தெரியுமாட்டி?
என்னது கல்யாணமா? என்கிட்ட யாரும் எவனும் ஒண்ணும் சொல்லல. ஆமா, அவனுக்கு பிள்ளைகளுக்கு கல்யாணத்துக்கு நான் அரை பவுனு ஒரு பவுனு கொண்டு போட்டேன். அவன் எனக்கு ரெண்டு பிள்ளைகளுக்கு அவசரம் எடுத்த நேரம் ஒரு நூலு போல ஒரு மோதிரத்தை கொண்டு போட்டிருக்கான். அது காத்தடிச்சா பறக்கும், அப்படி ஒரு நகையை கொண்டு போட்டிருக்கான். இந்த வீடு பால் காய்ச்சிக்கு ஒரு கட்டிலும் பீரவும் தந்தான். அது அவ்வளோ நான் உடஞ்சு போய் கிடக்கு. அவன் இங்க வரட்டு காடு கொண்டு.
ஏம்மா, நீ யாரையும் குறை பேசாதம்மா. நம்ம அவிகளுக்கு தாராளமா கொடுத்தான். அவிய நமக்கு தரக்குள்ள மனசு அவிகளுக்கு இல்ல. வேற என்னத்துக்குமா அதை போட்டு பேசிட்டு இருக்க? போ, ஏதாவது இருந்துன்னா கொண்டு வாமா.
சரி மானா, நீ சொல்லதும் கரெக்டு தான். யாரும் என்னன்னு செஞ்சுட்டு போட்டு. ஆமாங்க, மத்தியானம் நீங்க யாருக்கு வீட்டுல சாப்பிட்டியா? எங்க அம்மா வீட்டுல சாப்பிட்டீங்களா, இல்லாட்ட அவனுக்கு வீட்டுல தான் போய் சாப்பிட்டீங்களா?
ஏட்டி நான் உங்க வீட்டில் தாண்டி சாப்பிட்டேன். எத்தனை வருஷத்துக்கு பிறகு என் மாமியாருக்கு கையினால நான் சாப்பிட்ருக்கேன் தெரியுமா? அப்படி சுட சுட சூற மீன் குழம்பும் சோறும் வச்சு கிழங்கும் வச்சு தந்தாவிலே பார்க்கணும். அப்படி ஒரு கைமணம் டீ. நீயும் சமைப்பிய மீன் கறின்னு சொல்லிக்கிட்டு நண்டு கறி மாதிரி வச்சு வைப்பிய. ஒரு வகைக்கு ஆகாதட்டி நீ வைக்க கறியெல்லாம்.
எங்க என் சாப்பாட்டை பற்றி குறை பேசுனீங்கன்னா நாளைக்கு சாப்பாட்டுல உப்பள்ளி தட்டிடும் பார்த்துடுங்க.
ஏம்மா, நீ செஞ்சாலும் செஞ்சிருவோம்மா, நீ சூப்பராக தான் சமைக்க.
சரி, உங்களுக்கு பால் பாயாசம் செஞ்சு வச்சிருக்கேன். ஆளுக்கு ஒரு கப் எடுத்துட்டு வரேன், குடிச்சிட்டு படுங்க.
ஏட்டி நீ அங்கிருந்து வர நேரமே பாயசம் கம கமன்னு மணக்குட்டி.
ஆமா, உங்க புகழ்ச்சியை கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
ஆமாம்மா, பாயசம் நல்ல மணமா இருக்குமா. ராசாத்தி, பிள்ளைகள பாயசம் குடிச்சாட்டி? என் பொண்டாட்டியை இப்பந்தான் நான் குறை சொன்னேன். என்ன அழகா பாயசம் செஞ்சு வச்சிருக்கா. கல்யாண வீடு கூட தோத்து போகுமா?
ரொம்ப புகழாதீங்க, வெக்கமா இருக்கு. எங்க எங்க அங்க ரூமுக்குள்ள ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்கத பாருங்க. இப்ப ரெண்டு பேரும் ஓடி இதுல வருவாளோ பாருங்க.
ஏட்டி என் ஜின்னை பத்தி நீ ஏதாவது சொன்னா உன்னை கடிச்சு கொதறிடுவோம் அப்படின்னா. ஏட்டி நீ என்ன கடிச்சு கொதறது வரைக்கும் நான் சும்மா ஏட்டி பார்த்துட்டு இருப்பேன்? ஏட்டி நீ என் ஜங்குக்கை பத்தி எதுக்கிட்டி பேசுக? என் ஜங்குக்கை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்னடி ரைட்ஸ் இருக்கு? ஏட்டி நான் அப்படிதான் டி பேசுவேன், உன்னால என்ன செய்ய முடியுமோ அதை செய்டி நீ. ஏட்டி எரும மாடு மாதிரி வளர்ந்துருக்குதியா ஏட்டி, எதுக்கிட்டி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்குதியா? ஏம்மா நீ கேட்ட உடனே தப்பிச்சு போக பார்க்க பாரு. முதல்ல அவதாம்மா என்கிட்ட சண்டைக்கு வாரா. ஏம்மா இல்லம்மா, அவதான் என்கிட்ட சண்டைக்கு வாரா. எப்ப நீ வந்துட்டியா? ஏப்பா நீ என்ன கூப்பிடல?
ஏட்டி நீங்க ரெண்டு பேரும் இப்ப எதுக்கிட்டி சண்டை போடுறிய? உறங்க போனான்னு உனக்கு அம்மா சொன்னா ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு வெளியில வாரிய.
எப்பவுமே இவளுக்கு நீ கம்பு சண்டை, பிடிஎஸ்ன்னு சொல்லி சொல்லி ரெண்டு பேருக்கும் எப்பவுமே சண்டை. ஏம்மா பாரும்மா, நான் சும்மா தான் கட்டில படுத்து கிடந்தேன். இவ தாம்மா என்ன பிடிஎஸ் சொல்லி சொல்லி என்ன உசு பேத்தி என்கிட்ட சண்டைக்கு வாரா. ஏட்டி ஓம குச்சி, அந்த பிள்ளைகிட்ட சண்டைக்கு போகாம நீ இருந்துக்கிட மாட்டியாட்டி? எம்மா அவ பொய் சொல்லி தாரா, அவளுக்கு பேச்ச கேட்டு என்கிட்ட சண்டைக்கு வராத பாத்துக்க. ஏட்டி சோடா புட்டி, நாளைக்கு ஸ்கூல்ல வந்து உங்க மிஸ்ஸிட்ட வந்து சொல்லி கொடுக்கேன். ஏட்டி ஓம குச்சி, ஒன்னு காலேஜ்ல வந்து உங்க மேம்கிட்ட சொல்லி கொடுக்கேன் பாருட்டி. நீ சொல்லு சொல்லு, நல்லா சொல்லி கொடு. நீ சொல்லி கொடுக்கதையும் பார்ப்போம்.
ஏட்டி இங்க ஒரு அப்பங்காரன் இருக்கேன்னு உங்களுக்கு கண்ணு தெரிவாட்டி? நான் இருக்க விட்டு எனக்கு முன்னாடி கிடந்து சண்டை போட்டு இருக்குதிய. எல்லாரையும் வெளியில அடிச்சு பத்தி கதவை பூட்டிடுவோம் பார்த்துடுங்க.
அப்படி சொல்லுங்க. முதல்ல இவ்வளவு ரெண்டரையும் வெளியில தள்ளி கதவு போட்டுங்க.
ஏட்டி ஒன்னையும் சேர்த்து தாட்டி சொல்லுங்க, பிள்ளையில வளர்த்து வச்சிருக்க லட்சணம் உங்க மூணு பேரையும் வெளியில தள்ளி கதவை பூட்டிடுவோம் பாத்துக்க.
இந்த பிள்ளைனால ஒரு நிம்மதி இல்ல, என்னைக்கும் சண்டை. எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தா இவ்வளவு விட மாட்டேங்க. கடவுளே, நான் என்னத்தை செய்யறதுக்கு இவ்வளவு வச்சுக்கிட்டு.
ஏ ராசாத்தி, ஏ ராசாத்தி, சோறு எடுத்து வச்சுட்டியா? வேலைக்கு போக நேரம் ஆகு.
நான் வாரேன், என்ன வந்துட்டேன், என்ன வந்துட்டேங்க, என்ன வந்துட்டேன். என்னங்க என்னங்க அந்த பையன் பிடிங்க.
சரிட்டி நான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
சரி, அதை முகத்தை பார்த்து சிரிச்சுட்டு தான் சொல்லிட்டு போங்களாம்.
ஆமா, நேற்று நைட்டு காமிச்ச கூத்துக்கு நான் சிரிக்க தான் செய்யணும். என் வாயை கலப்பாத, நான் போறேன். வேலைக்கு போயிட்டு வர நேரம் ஏதாவது சண்டை கிண்டை போட்டுட்டு இருந்தாள்வன்னா ரெண்டு பேரையும் கொண்டு ஹாஸ்டல்ல கொண்டு சேர்த்துருவோம் பார்த்துக்க. சொல்லி வச்சுக்கோவோம் மக்கள்கிட்ட.
பையன் கல்யாண வீட்டுக்கு போயிட்டு சாயங்காலம் தான் வருவான். சரி, தெருமுனையில போய் மீனை போய் வாங்கிட்டு வருவான்.
நயன்தாராக்கா, நம்ம ராசாத்தி அக்காளுக்கு மோவன் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கான், உங்களுக்கு தெரியுமா?
இது அப்படி அவன் வந்துட்டானா? அன்னைக்கு ராசாத்தி சொல்றான் சீக்கிரம் வரப்போறதாட்டு சொன்னா பாத்துக்க. அதுக்கப்புறம் எத்தனை நாள் என்ன பார்த்துருக்கா, ஆனாலும் மொபைல் வரக்கூடிய காரியத்தை ஒரு நாள் என்கிட்ட சொல்லலையே. இட்டி நெட்டவள்ளி, அவ ஊரு கதை உலக கதை எல்லாம் நோண்டி நோண்டி நம்மகிட்ட கேப்பா பாத்துக்க. அவளுக்கு வீட்டு கதையை அமுக்கரமா வச்சுக்கிடுவா பாத்துக்க. ஆமாக்கா, நீங்க சொல்றது கரெக்டு தான்.
ஏக்கா ஒன்று கேட்டீங்களா? நேற்று நான் ராசாத்தி அக்களுக்கு வீட்டுக்கு பையனை பார்க்கலான்னு சொல்லி போயிருந்தேன் பார்த்துடுங்க. அப்போ பையன்கிட்ட பேசிட்டு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பலான் இருக்க நேரம் அக்கா ஏதாவது கொண்டு வந்தியான்னு கேட்டதுக்கு உடனே ராசாத்தி அக்கா சொல்லுவா பார்த்துக்க, இட்டி அவன் ஒன்றும் கொண்டு வரல, ஒரு சின்ன தோல் பையை தான் தோளில் போட்டு கொண்டு வந்தான். ஏதாவது இருந்தனா உனக்கு தாரேன்னு சொன்னவிய ரெண்டு நாளாக வீட்டை விட்டு வெளியிலே இறங்கலக்கா. என்ன ஒரு அலுப்பத்தானே பார்த்துடுங்க.
ஏட்டி நீ என்னத்துக்கிட்டு அவளுக்கு வீட்டுக்கு போன?
ஏக்கா சும்மா தான்க்கா நான் போனேன். அன்னைக்கு நான் பார்த்துட்டே இருக்கேன் பார்த்துக்க, வீட்டு முன்னாடி ஓடி தான் கார் போவு, ரெண்டு சூட்கேஸை காருக்கு மேலே வச்சு கட்டி கொண்டு வந்திருக்காவ. சரி உண்மையை சொன்னாதான் என்ன, நமக்கு போய் கேட்கையா போகிறோம்? ஏதாவது ஒரு தலைவலி மருந்தோ பல்வலி மருந்தோ ஏதாவது தானே நம்ம கேட்போம். அதுக்கு அவ இப்படி போய் சொல்லுகா பார்த்துக்க.
சரி விட்டுட்டி, அவ அப்படிதான், அவ ஒரு ஈனா பேசி.
எக்கா எக்கா அண்ணா ராசாத்தி அக்கா வாரா பார்த்துக்க. எல்லாரும் ரியாக்ஷனை மாத்துங்க, கதைகளை வேற பேசுங்க, அவளுக்கு ஒன்றும் தெரியக்கூடாது. நம்ம வேற ஏதாவது பேசுனது மாதிரி ரியாக்ஷனை மாத்திக்கிட்டு பேசுவோம்.
ஏட்டி ஏட்டி எல்லாரும் டாபிக்கை மாத்தி பேசுங்க டி. நான் காத்து வாங்க போறேன், மீனும் வாங்க போறேன். அந்த மீன் விலைய கேட்டா மீன் காரி கூட சண்டை போட்டா. நான் காத்து வாங்க போறேன், மீனும் வாங்க போறேன். எப்பப்பப்பா என்ன அழகா இருக்கு எனக்கு வாய்ஸ், என்னாலே எனக்கு நம்ப முடியல. போய் சூப்பர் சிங்கர்ல ஜாயின் பண்ணலாமோ? அண்ணா தூரத்துல நம்ம தோஸ்துகள் எல்லாம் நின்ன மாதிரி இருக்கு. நம்ம தோஸ்துகள் தான் எல்லாம் நின்று கதை விட்டுட்டு இருக்கோம். அப்படி தெருவில் அங்க என்னத்தை தான் நடந்திருக்கும்? மெதுவா போய் என்ன நடக்குன்னு சொல்லிக்கிட்டு போய் பாப்போமே.
எக்கா எக்கா நான் பையன் என்னெல்லாம் கொண்டு வந்தான்னு சொல்லிக்கிட்டு கேட்பேன். நான் சொன்ன அதே டைலாக் அவ சொல்லுவா பார்த்துக்க, அதுலயே அவளுக்கு பொய்யை கண்டுபிடிச்சிடலாம்.
சரி டி சரி. ராசாத்தி அக்கா, ராசாத்தி அக்கா, உங்களை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு, ஆளை வழியில காணவே இல்லையே. ஏட்டி போங்க டி, நானே கை வலி கால் வலின்னு சொல்லிக்கிட்டு வீட்டுக்குள்ள இருந்திருக்கேன். நீங்க வேற என்ன போட்டு மண்டை குடைச்சல் குடைகிறிய. அப்படி ஒன்றும் இல்லைக்கா, நீங்க பையன் வந்த குசில வீட்டுக்குள்ள இருக்கிறீங்களோன்னு நாங்க நினைச்சுக்கிட்டோம்.
ஆமா ராசாத்தி அக்கா, நீங்க பைய பிரிச்ச உடனே எனக்கு ஏதாவது தாரேன்னு சொன்னீங்க, ஒண்ணுமே தந்த பாடு இல்ல.
ஏட்டி நான் தான் உன்கிட்ட சொன்னோம்லாட்டி அவன் ஒரு சின்ன பேக்கை தான் கொண்டு வந்தான்னு சொல்லிக்கிட்டு அதுல திறந்து பார்த்தா பிள்ளைகளுக்கு நாலஞ்சு முட்டாயும் ரெண்டு மூணு தலைவலி மருந்தும் ஒரு ஸ்ப்ரேயும் இருந்து பார்த்துக்க. வேற ஒண்ணு அவன் கொண்டு வரலாட்டி அந்த சூட் கேஸ்ல எல்லாம் அவன் போட்ட ட்ரெஸ்ஸை தான் மடிச்சு கொண்டு வந்தான். உனக்கு ஒரு தலைவலி மருந்து எடுத்து வச்சிருக்கேன் டி, தாரேன். எம்மா.
அப்படியாக்கா? சரி சரி சரி, ஒன்றும் நினைக்காதீங்க, சும்மா தான் கேட்டேன். ஏன் அதுக்கு இவ்வளோ கோவப்படுறீங்க? ஆ.
ஏக்கா, பையன் நல்லா இருக்கானா? ஆளு நல்லா மெலிஞ்சு வந்திருக்கதாட்டு நெட்ட வழி சொன்னா. பையனுக்கு நல்லா சாப்பாடு கொடுங்கக்கா. சரி டி சிம்ரன், அதான் டி நான் அந்த மீன் கடையில் போய் பையனுக்கு மீன் வாங்க போறேன். அவன் சூடா சோறு கேட்டான் பார்த்துக்க. இந்த மீனை வத்த வச்சு அவிச்சு கொடுத்தா அவன் நல்லா சாப்பிடுவான். அதை மீன் வாங்க போட்டா நீங்க நின்று பேசிட்டு இருங்க.
சரிக்கா, சரி சரி, சீக்கிரமா போங்க, மீனெல்லாம் சீக்கிரமா வித்துரும், ஓடி போங்க. ஏக்கா, நான் சொன்னது கரெக்டு தானே? அவ சொன்னதை பாத்தியா? ரெண்டு சூட்கேஸ் நிறைச்சு அவன் பையன் ஏதோ கொண்டு வந்திருக்கான் பாத்துக்கா. ஆனா அவ போட்ட ட்ரெஸ்ஸை தான் கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டா பாத்தியா? எப்படி ஒரு சிரிப்பு வராம போய் சொல்லுக்கா. இவ்வளோ தான் நம்ம படிக்கணுக்கா. நம்ம எல்லாம் வீ- வீட்டுல இருக்க கதைகளை மனசு திறந்து சொல்லிடுவோம். ஆனா இவ்வி அப்படி கிடையாது பாத்துக்க.
சரி விடுட்டி, இதெல்லாம் உலகத்துல சகஜம். நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் தான் டி முக்கியம். ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அவ ஓடி வாரால, அதை பாருங்க. எல்லாரும் அப்படிதான். அவ வீட்டுக்குள்ள வரக்கூடிய சாதனங்களை வெளியில காணிக்க மாட்டவ. நீ அப்படிதான், அவளை ரொம்ப தான் குறை சொல்லாத. சரி டி, நேரம் ஆயிட்டு, நம்ம இனி கிளம்புவோமா? அவருக்கு பாட பார்த்துட்டு வீட்டுக்கு போங்க.
ஆ, ஆ, நமக்கு சப்போர்ட் பண்ணுவான்னு பார்த்தா லாஸ்ட் ராசாத்தியக்களுக்கு போய் சப்போர்ட் பண்ணியிருக்காவ. எப்பவுமே இவ எப்படிதான். ஆ, ஆ.